அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் விளையாட்டுக்களம் நிகழ்வோடு இணைந்திருக்கிறோம். விளையாட்டுக்களம் நிகழ்வில் இன்று நியூயார்க்கிலிருந்து வந்திருக்கின்ற சான் சுந்தரம் அவர்களை சந்திக்கின்றோம். அவர் ஒரு மரதன் ஓட்ட வீரராக பல நாடுகளுக்கு சென்று மரதன் ஓட்டத்தில் கலந்து பல சிறப்புகளை தன்னுடைய முதிய வயதிலும் அவர் சிறப்பாக இந்த மரதன் ஓட்டங்களில் கலந்து தமிழர்களுக்கான ஒரு சாதனையை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையிலே கலந்து வருகின்றார். அந்த வகையிலே ஜெர்மனி பேர்லின் நகரில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற இருக்கின்ற மரதன் ஓட்டத்திலும் கலந்து கொள்ள இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். அவருடைய தகவல்களை பெற்றுக்கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். சிறப்பு. நீங்கள் இப்படி ஒரு விளையாட்டு களத்தில் இணைந்து கொள்ளும் அதை இட்டு மிக மகிழ்வு கொள்கின்றோம். அந்த வகையிலே எஸ்எஸ் தமிழோட நீங்கள் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தோடு நாங்கள் இந்த விளையாட்டு களத்தில் உங்களுடைய பணிகளை பற்றி.
எனது பெயர் சான் சுந்தரம். நான் பிறந்த ஊர் ஈழம், இலங்கை. அங்கிருந்தான் வந்து இப்போ அமெரிக்காவில் 48 வருஷமாக இருக்கின்றேன். எனக்கு மரதன் ஓடுவதில் மிக ஆர்வம். இது எனது 14வது மரதன் ஓட்டம். இதில் 5 மேஜர் மரதன் உலகத்தில் ஓடிவிட்டேன். இது 6வது மேஜர் மரதன். அடுத்த மேஜர் மரதன் ஜப்பானில் டோக்கியோவில் மார்ச் நடக்கும். அத்துடன் நான் 6-7 மேஜர் மரதனும் உலகம் முழுவதும் ஓடி முடித்த ஒரு சாதனை என்று சொல்லுவேன். அதாவது நான் நியூயார்க்கிலிருந்து பேர்லினுக்காக இந்த முறை முதல் தரமாக வந்துள்ளேன். மிக உற்சாகமாக இருக்கின்றது. நான் இப்போ நிற்கும் இடம் வந்து இங்குதான் மரதன் ஆரம்பமாகிறது. பிரண்டன் கேட் என்று சொல்வார்கள். இந்த இடத்துல மரதன் ஆரம்பமாக இங்கே தான் முடிய போகின்றது. 55,000 ஆட்கள் மரதன் ஓடுகின்றார்கள். உலகத்திலிருந்து திறமையான எல்லாரும் இங்கே வந்திருக்கிறார்கள். 42.2 கிலோமீட்டர் ஓட வேண்டும். அதாவது 26.2 மைல் ஓட வேண்டும். நான் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நன்றி, நீங்கள் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததற்கு.
நல்லது. ஈழத்தமிழர்களின் விடயங்களை எடுத்து வருவது எங்களுடைய நோக்கம். அந்த வகையிலே இந்த விளையாட்டுக் களமும் அதற்காகவே அமைக்கப்பட்டிருந்தது. நீங்கள் இந்த முதல் இப்படியான ஒரு மரதன் ஓட்டத்தில் முதலாவதாக கலந்து கொண்டது எந்த நாட்டில் முதலாவது? நீங்கள் பல மரதன் ஓட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றது. முதலாவது மரதன் ஓட்டம் எந்த நாட்டிலே கலந்து கொண்டீர்கள்?
முதலாவது மரதன் ஓட்டம் அமெரிக்காவுக்கு தான் முதலாவது மரதன் ஓட்டம் செய்த நான் 4 வருஷத்துக்கு முன்பாகத்தான் நான் மரதனை ஓட தொடங்கினான். எனக்கு வயது இப்போ 72 வயது. நான் ஓட ஓட ஸ்டார்ட் பண்ணது 68 வயதில் தான் மரதனை ஓட ஸ்டார்ட் பண்ணான். அதுக்கு முதல் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் 2-3 வருஷமாக ஓடிக்கொண்டிருந்தேன். எனக்கு இது ஒரு புது உற்சாகம். இத்துடன் 13 மரதன் ஓடிட்டேன். முதலாவது மரதன் அமெரிக்காவில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ சிட்னியில் ஓடி இருக்கிறேன், லண்டனில் ஓடி இருக்கிறேன், ஜெருசலத்தில் ஓடி இருக்கிறேன், இப்போ பெர்லினில் வந்து ஓடுகிறேன். உலகம் முழுவதும் போய் ஓடுவதுதான் எனது வேலை.
நல்லது. உங்களோட முதுமை வயசிலும் நீங்கள் நிச்சயமாகவே இப்படி ஒரு மரதன் ஓட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்று கலந்து கொண்டீர்கள். இந்த விளையாட்டுத்துறை ஆர்வம் உங்களுக்கு அதன் அடிப்படையில். அப்ப முதலாவது மரதன் ஓட்டத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட விடயம் என்ன, பெற்றுக்கொண்ட விடயங்கள் என்ன?
முதலாவது மரதன் ஓட்டத்தில் அதாவது 42.2 கிலோமீட்டர் ஓடுவது ஒரு 18-20 கிலோமீட்டர் எனக்கு கிராம்ப் பெற தொடங்கிவிடும். காலெல்லாம் வலிக்கும், அது ஓட முடியாமல் இருந்த சந்தர்ப்பம். அப்படி இருந்தும் நான் அந்த கிராம்பை மேனேஜ் பண்ணி கொண்டு இந்த மைண்டை தான் யூஸ் பண்ண வேண்டும். மனிதன் ஓடக்குள்ள முழுதும் உங்களோட மைண்டை தான் யூஸ் பண்ணுறது. அப்போ மைண்டாலே தான் மனிதனை ஓடி முடிப்பேன். அப்போ 80% மைண்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொண்டு ஓடிக்கொண்டிருப்பீங்கள். ஆனால் விடா முயற்சி தான் இந்த இதை 42 கிலோமீட்டர் முடிக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் தான் நோ வந்தாலும் அதை மேனேஜ் பண்ணிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பேன்.
அந்த முதலாவது மரதன் ஓட்டத்தில் இப்பொழுது அதற்கான ஒரு விதிமுறை இருக்கின்றதா? எத்தனையாவதாக வர வேண்டும் அப்படி என்றால் அது இந்த நேரத்துக்கு கட்டுப்பாட்டுகள் ஓடினால் சரியா?
அப்படி மரதனில் அப்படி ஒரு விதிமுறையும் இல்லை. மரதன் வந்து முடித்தால் உங்களுக்கு உடனே மெடல் தருவார்கள். முடித்த 42 கிலோ முடித்த உடனே அந்த அந்த என்ட்ரன்ஸ்லேயே வச்சு உங்களுக்கு மெடல் தருவார்கள். ஆனால் உலகத்தில் ஃபேமஸ் ஆட்கள் வந்து ஓடுவார்கள், டைமுக்கு தான் ஓடுவார்கள். இந்த மெடல்லாம் சில ஆட்கள் 2 hours and 10 மினிட்ஸ்லாம் முடிப்பார்கள். 2 hours and 2 minutes 3 மினிட்ஸ்ல முடிப்பார்கள். அவர்களெல்லாம் ஆப்பிரிக்கன் எல்லாம் வேர்ல்டில் ஃபேமஸான ஆட்கள். என்ற 72 வயதான ஆட்கள் எங்களுக்கு முடிக்கிறதே ஒரு பெரிய வேலை, அது ஒரு சாதனை. அப்போ நானெல்லாம் ஒரு 5 ஹவர்ஸில் முடிக்கிற பிளான்ல இருக்கிறேன் இந்த மரதனை.
இந்த மரதன் ஓட்டத்துக்கான முதிய வயதில் நீங்கள் இதை கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்களோட வயசுக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் நடக்கின்றீர்கள் என்பதும் மிக ஒரு சாதனையான விடயம். இது என்ன நோக்கம் உங்களுக்கு இப்படி இருந்தது, இதை இதற்குள் நுழைய வேண்டும் என்பது?
அதாவது நான் பொதுவாக அமெரிக்காவில் 48 வருஷமாக இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அங்கு லோக்கல் சோக்கர் கிளப், அதாவது ஃபுட்பால் கிளப்ல இருந்திருக்கிறேன். இருந்து ஃபுட்பால் விளையாடுவேன். 30 வருஷமாக எங்களோட லோக்கல் கிளப்ல, அதாவது எங்களோட உள்ளூர் குரூப்ல இருந்து அதுதான் என் பொழுதுபோக்கு. இப்போ லாஸ்ட் ஒரு 8 வருஷமா எனக்கு சொக்கர் விளையாடுறதுக்கு சான்ஸ் கொஞ்சம் குறைவாக வந்து விட்டது. அதன் காரணம் நான் இந்த வயதின் காரணமாக சொக்கர் ஓடுவதை கொஞ்சம் குறைத்து விட்டேன். அதற்கு பிறகுதான் மரதனை ஒரு ஓட்டமாக எடுத்துள்ளேன். அதாவது மரதனை ஒரு ஒரு உற்சாகமாகத்தான் உள்ளது. ஆனால் ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது வர வர பழகி பழகி இப்போ மரதன் எனக்கு கஷ்டமாக தெரியவில்லை. அதை இப்போ அநேகமாக 42 கிலோமீட்டரும் என்ஜாய் பண்ணி கொண்டு சந்தோஷமாக தான் ஓடுகிறேன்.
இப்பொழுது இந்த ஒலிப்பதிவை பேர்லின் பிரண்டன்பர்க் டோர்ல நின்று அவர் எங்களோட உரையாடி கொண்டிருக்கிறார். அவர் அதை போக்குவரத்துக்குரியவர்கள் கேட்டை தள்ளும் போது எங்களுக்கான அந்த ஒளிப்பதிவில் சிறு தடைகள் ஏற்படுகின்றது. அப்படியான ஒளிப்பதிவை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த விளையாட்டில் மரதன் ஓட்டத்தில் அண்ணளவாக எத்தனை கிலோமீட்டர்கள் இதன் அடிப்படை?
உலகம் முழுவதும் மரதன் 42.2 கிலோமீட்டர் தான். அதான் ஸ்டாண்டர்ட் உலகம் முழுவதும். அப்ப நான் 42 கிலோமீட்டர் தான் ஓடி முடிப்பேன். மற்ற உலகத்துல 6 மேஜர் மரதன் உள்ளது, 6 7 ஆகுது. இப்போ ஒன்று New York City marathon, Boston marathon, Chicago marathon, London marathon, now Berlin, அப்புறம் டோக்கியோ, அதோடு இந்த முறை சிட்னி மேரதனையும் சேர்த்துள்ளார்கள். எல்லாம் 7 மேஜர் மேரதன். அதாவது நான் 5 ஓடி முடித்து விட்டேன். இதோடு 6வது மேரதன், அதுக்கு பிறகு 7வது டோக்கியோவில் நெக்ஸ்ட் இயர் ஓட போகின்றேன்.
இந்த அடிப்படையில் முதலாவது மரதன் ஓட்டத்தில் அண்ணளவாக எத்தனை பேர் அதில் ஓடி முடித்தார்கள் என்ற தகவல் தெரியுமா உங்களுக்கு?
அதாவது நியூயார்க் சிட்டி மேரதன் எடுத்துக்கொண்டால் 50,000 பேர் ஓடி இருப்பார்கள். அதில் ஒரு 45,000 பேர் முடித்திருப்பார் கண்டிப்பா.
நிச்சயம்.
ஒரு 5,000 பேர், 5,000 பேருக்கு முடிக்க இயலாம போயிருக்கும். காரணம் அதில் கால் நோவு வந்திருக்கலாம், கிராம்ப் வந்திருக்கலாம், வேறு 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 ரீசனால முடிக்க இயலாம இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களெல்லாம் ஓட்டத்தில் கட்டிக்காரர்கள்.
இரண்டாவது மரதன் ஓட்டம் எந்த நாட்டில் நீங்கள் ஓடினீர்கள்?
இரண்டாவது மரதன் ஓட்டம் அமெரிக்காவில் தான், பென்சில்வேனியா மாநிலத்தில் பிலடெல்பியா இடத்தில் ஓடினேன் இரண்டாவது மாநிலம்.
அதில் நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள் என்ன? அந்த விளையாட்டில் நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கான ஏற்பட்ட கஷ்டங்கள், அப்படியான சூழ்நிலைகள் என்ன?
அதில் கற்றுக்கொண்ட பாடம் எப்பவும் எனக்கு இந்த கிராம்ப் எந்த டைம் வரும்னு சொல்ல முடியாது. 20 கிலோமீட்டர் அடியிலும் வரலாம், 15 கிலோமீட்டர் அடியிலும் வரலாம். அப்போ கிராம்ப் பாலத்துக்கு மேலே கொஞ்சம் மசில்ஸை ஸ்ட்ரெச் பண்ணி ஓட பழகுனா கொஞ்சம் கிராம்ப் குறைவாக இருக்கின்றது. அது ஒரு சேலஞ்ச் எனக்கு. அது எப்போ எந்த நேரம் வரும்னு சொல்லிடாது. இப்போ பேர்லின் மேரதன்லையும் அது எந்த நேரம் கிராம்ப் வரும்ன்றே சொல்லிடாது. கிராம்ப் என்றால் உங்களோட மசில் இழுக்கும், உங்களை காலை ஓட விடாது, நடக்கவும் விடாது. அந்த டைம்ல நீங்கள் ஒரு மாதிரி காலை மடக்கி எழும்பி இருந்து ஒரு 30 செகண்ட்ஸுக்கு மொல்லமாக நடந்து ஓடத் தொடங்குவீர்கள். அப்போ ஒவ்வொரு மனிதனிலையும் நீங்கள் பாடங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள்.
உண்மை உண்மை. அது விளையாட்டு என்பது உண்மையும் அதுதான். வெற்றி தோல்விகளும் கூட அப்படித்தானே கணிக்கப்படுகின்றது. உங்களுக்கான இன்னும் ஒரு ஆண்டு தான் நிறைவாக இருக்கின்றது. அது டோக்கியோவில் நடைபெற இருக்கின்றது என்று சொல்லி சொன்னீங்க.
ஸோ
அப்படியானால் இந்த நாடுகள் தோறும் நடைபெறுகின்ற இரண்டாவது நாட்டில் நீங்கள் கலந்து கொண்ட மரதன் ஓட்டம் என்ன?
இரண்டாவது லண்டனில் ஓடி இருக்கிறேன். 2023ஆம் ஆண்டு லண்டனில் மரதன். அங்கும் ஒரு 30-40 நேரம் ஓடினார்கள். அதிலும் ஒரு எக்ஸைட்மெண்ட். மூன்றாவதாக ஜெருசலத்தில் ஓடி இருக்கின்றேன். ஜெருசலம் இஸ்ரேலில்.
நாலாவதாக கனடாவில் ஓடி இருக்கின்றேன், டொரண்டோ கனடா. அஞ்சாவதாக சிட்னியில் ஓடி இருக்கிறேன். 3 கிழமைக்கு மேல் ஓடினான் சிட்னியில். இப்போ பேர்லினில் ஓடுகின்றேன்.
ஆறாவதாக பேர்லினில் ஓட போகிறீர்கள். இந்த பேர்லினில் நீங்கள் ஓடுவதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றீர்கள். இங்கே மொழி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது, ஆனாலும் ஆங்கிலம் பேசுவார்கள். உங்களுக்கு இதை எப்படி சமாளிக்கக்கூடியதாக இருக்கின்றது? இங்கத்திய இந்த மருதன் ஓட்டத்துக்காக நீங்கள் வந்திருந்த நேரத்தில் உங்களுக்கான தங்கு வசதிகள், கலந்து கொள்வதற்கான இடங்களுக்கு சென்று அதற்கான ஏற்பாட்டை செய்கின்ற விடயங்கள், இதுகளெல்லாம் எப்படி உங்களுக்கு சாத்தியக்கூறுகளாகி கொண்டிருக்கின்றது இப்பொழுது வெளியில்?
அதாவது நான் உலகம் முழுவதும் மருதன் ஓடுறபடியால் எனக்கு ஃபேஸ்புக்கால கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்கள் வருவேன். அப்படி ஓடுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், மருதன் ஓடுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேஸ்புக்லேயே ஃப்ரெண்ட்ஸாக வந்துருவேன். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக எனக்கு ஜெர்மனியில் பேர்லினில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஆளே மற்றது நியூயார்க்கில் அவரை மீட் பண்ணான். அவர் வந்து பேர்லின் தான் இருக்கின்றார். அவர் உற்சாகமான மருத ஓட்டக்காரர். 2 மணி நேரம் 30 மினிட்ஸ்ல முடிக்கிறார். One of the top runner in Berlin. அவரை இன்ட்ரடியூஸ், அவர் தான் எனக்கு இங்கே வர வச்சு இப்போ அவர் தான் எனக்கு அப்பார்ட்மெண்ட் எடுத்து தந்திருக்கிறார். அவரை ஒவ்வொரு நாளும் மீட் பண்ணுவேன். அவர் ஓடுகிற என்னோட அவருக்காக வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே தமிழ் கம்யூனிட்டி எனக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறார்கள். அவர்களே நியூயார்க்லேருந்து கண்டாக்ட் பண்ணி இங்கே வந்து நிறைய தமிழ் கம்யூனிட்டி ஆட்கள்லாம் மீட் பண்ணினான். நல்ல உற்சாகத்தை கொடுக்கின்றார்கள். அதுவும் ஒரு உற்சாகமாக உள்ளது. மற்ற எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாகவும் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கின்றார்கள். என்னுடைய கால் பண்ணி என்ன வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். என்னை வந்து மீட் பண்ணுவார்கள். மருதனோன் அன்றைக்கும் ஈவினிங் ஒரு குரூப் மீட்டிங் ஒன்று செய்ய போகின்றோம். அதாவது 72 வயதிலே மருதன் ஓடினால் அது ஓடலாம் என்ற ஒரு இதை உலகத்துக்கு சொல்ல வேண்டும். தமிழாக்களும் இதை கண்டிப்பாக செய்யலாம் என்று அவர்களுக்கு எடுத்துரைக்கிறது தான் எனது முக்கிய நோக்கம். அதாவது நீங்கள் உடம்பை கவனித்து கொஞ்சம் டிசிப்ளின், உங்களோட சாப்பாடுகளை கவனித்து எக்ஸசைஸ் செய்தால் எந்த வயதிலும் என்ன செய்யலாம். அதுதான் இந்த மெசேஜ். அந்த மீட்டிங்கும் நடத்த போகின்றேன்.
இன்று கூட நீங்கள் நேர்காணலுக்கு நாங்கள் கலந்து கொள்ளும்படி உரையாடி கொள்ளும் போது திரு மணியம் அவர்கள் ஜெர்மனி டோட்முண்ட் நகரிலே கவிஞர், எழுத்தாளர், அது மட்டும் இல்லாமலுக்கு நாடு கடந்த தமிழ் அரசின் ஒரு செயற்பாட்டாளராகவும் ஜெர்மனியில் இருக்கின்றார். அப்படி இருக்கின்றவர் தான் எனக்கு இந்த தொடர்பை ஏற்படுத்தி தந்து உங்களுடன் உரையாடும் போது நீங்கள் இன்று இதற்கான பதிவிலக்கம் எடுக்க செல்வதாக கூறுகிறீர்கள். இது என்ன வகையான பதிவிலக்கம்? இது எதற்காக தரப்படுகின்றது?
இதுதான் எனக்கு தந்த இலக்கம். இந்த இலக்கத்தை நீங்கள் எனது மனிதன் வாட்ஸ்அப் பேர்லின் மனிதன் ஒஃபீஷியல் அப்ளிகேஷன் இருக்கு, வாட்ஸ்அப் அப்ளிகேஷனில் போட்டீங்க என்றால் நான் ஓடுவதை நீங்கள் ட்ராக் பண்ணிக்கொண்டே இருக்கலாம் அன்று சண்டே அன்று. இதுக்கு பின்னுக்கு ஒரு சிப்ஸ் ஒன்று தந்திருக்கிறார்கள். இந்த சிப்ஸ் இருக்கு, இது வந்து ஸ்கேன் பண்ணி இந்த ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்லையும் நான் ஓடுவதை ஸ்பீடை காட்டிக்கொண்டு டைமை காட்டிக்கொண்டே இருக்கும்.
இப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே நீங்கள் ஓடப்போகின்ற இந்த மரதன் ஓட்ட போட்டியில் இப்பொழுது இங்கே வேலையில் ஓடப்படுகின்றது. இப்பொழுது பயிற்சி ஏதாவது செய்கின்றீர்கள்? அந்த அண்ணளவாக எத்தனை நாள் நீங்கள் வந்து பயிற்சி ஏதாவது செய்கின்றீர்கள்?
நான் வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. நான் இருக்கும் இடத்துக்கு பின்னுக்கு ஒரு பெரிய பார்க் இருக்கு. அதுல ஒரு நாளும் மார்னிங் போய் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டு தான் வருவேன். இன்று ஓடவில்லை. நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். எடுத்து போட்டு சண்டே தான் இந்த மருதனை ஆரம்பிப்பேன். ஆனால் நான் அமெரிக்காவிலும் நெடுக பயிற்சி எடுத்துக்கொண்டே இருப்பேன். ஒரு கிழமைக்கு 70 கிலோமீட்டராக ஓடி முடிப்பேன் ஒரு கிழமைக்கு. அப்படியே ஒரு லாஸ்ட் ஒரு 5-6 மாதமாச்சு ஓடிக்கொண்டே இருக்கின்றேன்.
வயது முதிர்ந்து விட்டாலே பிள்ளைகளை, பேர பிள்ளைகளை மனுஷி என்று சொல்லித்தான் சேர்ந்து திரிவார்கள். ஆனால் நீங்கள் தனிக்காட்டு ராஜாவாக திரிகின்ற போல் இருக்கின்றது. என்ன நிலை? உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்கு தருகின்ற ஊக்குவிப்பு தான் இதற்கு காரணம் நீங்கள் இதில் கலந்து கொள்வது என்று நான் நினைக்கின்றேன்.
அதாவது நான் அமெரிக்காவில் கவர்மெண்டில் ஒர்க் பண்ணேன். 37 இயர்ஸ் இன்ஜினியராக வேலை செய்து ஓய்வெடுத்து விட்டேன். ஓய்வெடுத்த பிறகு உங்களோட டைமை நீங்கள் தான் சந்தோஷமாக பிரயோசனப்படுத்த வேண்டும். அப்போ எனக்கு இந்த ஃபேமிலி எனக்கு இது ஃபுல் சப்போர்ட், பிள்ளைகள் எல்லாம் எனக்கு சப்போர்ட். என்றபடியே நான் உலகம் முழுவதும் சுற்றி சுற்றி திரிகின்றேன். அதாவது 58 நாடுகளுக்கு இத்தனைக்கு போய் வந்து விட்டேன். இன்னும் கூட நாடுகளுக்கு போக ஆசையாக உள்ளது. ஒவ்வொரு நாட்டிலையும் போகும்பொழுது அங்குள்ள பிள்ளைகளுக்கு ஓவியம் பழக்குவேன். ஒரு 1 or 2 hours இலவசமாக நானே அவர்களுக்கெல்லாம் மெட்டீரியல் பண்ணி கொடுத்து, பெயிண்ட் கேன்வாஸ் பண்ணி கொடுத்து எல்லா நாடுகளிலும் ஓவியமாக இலவசமாக கல்வி அளிப்பேன். அது எனது பொழுதுபோக்கு. அதாவது ஓவியம், மற்றது ஓட்டம், மற்றது வாலண்டியர் ஒர்க் நிறைய செய்வேன். அதோட ஹியூமன் ரைட்ஸ் எங்களோட ஸ்லோன் நடந்த அநியாயத்துக்கு ஜஸ்டிஸ் என்ற ஒரு இதை நான் லொபி உலகம் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதுக்கேற்ற ஆட்களோடையும் அமெரிக்காவில் யூஎன்ல அமெரிக்கன் காங்கிரஸ்லேயும் ஆட்களோட மீட் பண்ணி கதைக்கிறேன். இதுதான் எனது பொழுதுபோக்கு. ரிட்டையர் பண்ண பிறகு எனக்கு இது நன்றாக போய் கொண்டுள்ளது.
நீங்கள் உங்களுடைய முதுமையான வயசிலும் இந்த விளையாட்டுத்துறைக்கு மரதன் ஓட்டத்தில் கலந்து கொள்ள வந்த இடத்திலும் கூட பேர்லினில் உள்ள பிள்ளைகளுக்கும் நீங்கள் ஒரு வரைகலை நிபுணராக இருக்கின்றபடியால் இந்த வரைகலை சம்பந்தப்பட்ட விடயங்களை கூட அந்த இடையிலே நிற்கின்ற அந்த நாட்களிலே அதில் கலந்து கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு அதுக்கான விளக்கங்களை கொடுப்பதாக அறிகின்றேன். அது பற்றி உங்களுடைய விடயம் என்ன?
அதாவது எனக்கு ஓவியம் பிள்ளைகளுக்கு கற்பிப்பது மிகவும் ஆர்வமாக உள்ளது. சில நாடுகளுக்கு போயுள்ளேன். அதாவது ஆப்பிரிக்கா மற்ற அப்படியே நாடுகளில் பிள்ளைகள் ஓவியம் என்றாவே கேன்வாஸ் பெயிண்டிங்கே கண்ணால் கண்டிருக்க மாட்டார்கள். நான் அப்படியான பிள்ளைகளை தேடி போய் அவர்களுக்கெல்லாம் வேண்டி கொடுத்து அவை இந்த ஊரில் போய் படிப்பிக்கிறேன். நான் ஒவ்வொரு நாட்டுக்கு போனாலும் இந்த முறை சிட்னிலேயும் இந்த பேர்லின்லேயும் நாளைக்கு தமிழ் ஸ்கூலில் எனக்கு அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறார்கள். ஒரு 30-40 பிள்ளைகள் வர போகிறார்கள். அவர்களுக்கு ஓவியம் ஒரு 2 ஹவர்ஸுக்கு இந்த பேசிக் ஸ்கில், அதாவது பெயிண்டை பிடிச்சி ப்ரஷ்ஷை பிடிச்சி உங்களோட மைண்டில் என்னென்ன இருக்குது அது என்ன மாதிரி ப்ரஷ்ஷை பிடிச்சி பேப்பரில் போடுறது, உங்களோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஸ்கில், அதுகளை ஒரு அந்த பெயிண்ட் பண்ணுற பயத்தையே இல்லாமல் ஆக்கிற ஒரு டெக்னிக்கல் ஸ்கில்லை தான் கொண்டு போவேன். அதால் பிள்ளைகள் தங்களோட மைண்டில் உள்ளவர்களை வரைய வரைய நிறைய சான்ஸ்கள் வரும். அதால் மற்றது இந்த மைண்டும் வளர்ச்சி அடையும், அது கிரியேட்டிவ் மைண்டாக இருக்கும். அதான் இம்பார்ட்டன்ட்.
இதே நேரத்தில் உங்களோட வேலை பழுக்களோடு நீங்கள் பல விஷயங்களை செய்து வருகின்றீர்கள், இளநேசிப்பாளராகவும் இருக்கின்றீர்கள் என்பது உங்களுடைய சில தகவலிலிருந்து தெரிகின்றது. அந்த வகையிலே இன்று நீங்கள் ஓடப்போகின்ற இந்த ஒவ்வொரு நாட்டிலும் ஏதாவது எங்களுடைய தேசிய கொடிகளை கொண்டு செல்கின்றீர்களா?
எனக்கு தேசிய கொடி பிடிப்பதில் மிகவும் ஆர்வம். அதில் எனக்கு ஒரு கருத்து வேறுபாடுமே இல்லை. அதாவது யாராவது நான் ஓடிக்கொண்டிருக்கும் போது தேசிய கொடியை வந்து அண்ணா பிடிச்சு கொண்டு ஓடுங்க என்றால் ஓடுவேன். எனக்கு அதுக்கு ஒரு தேசிய கொடிக்கு ஒரு மதிப்பு கொடுக்குற மாதிரி இருக்கின்றது. அதாவது நான் அதை பற்றி மிகவும் பெருமை அடைகின்றேன்.
நாடுகள் தோறும் ஏற்பாடு செய்கின்ற விளையாட்டுத் துறைகளில் வந்து அந்தந்த நாட்டு கொடிகளை கொண்டு செல்வதற்கான தடைகள் ஏதாவது இருக்கின்றதா, அல்லது யாரும் எதுவும் கொண்டு செல்லலாம் என்ற ஒரு அடிப்படை இருக்கின்றதா?
ஜெர்மனியில் உள்ள தடைகளை பற்றி எனக்கு தெரியவில்லை. நான் அமெரிக்காவிலாம் கொண்டு ஓடியிருக்கிறேன். எங்களை தேசிய கொடி அமெரிக்காவில், லண்டனில், சிக்காகோவில் எல்லாம் கொண்டு ஓடியுள்ளேன். இங்கே மக்கள் ஒரு கொடியை தந்து ஓடுங்கள் என்றால் எனக்கு அதுக்கு நான் ஓடுவேன் கண்டிப்பாக.
நிச்சயம்.
அதாவது தேசிய கொடிக்குன்னு முழு தூரம் ஓடுறதில்லை. ஒரு 100 மீட்டர் 50 மீட்டர் ஓடி போட்டு அதில் கொடுத்து போட்டு அப்படியே போயிடுவேன். ஸோ அதாவது எங்களோட மக்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குற மாதிரி.
இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விளையாட்டுத்துறை சம்பந்தமாக நீங்கள் இவ்வளவு தூரம் ஆர்வத்தோடு செயல்பட்டு பல நாடுகளில் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கான ஒரு எல்லை என்று இருக்கின்றதா? இதில் இப்பொழுது இந்த மரதன் ஓட்டத்தில் நீங்கள் பல நாடுகள் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். டோக்கியோவில் வருகின்ற மரதன் ஓட்டத்தில் கலந்து கொள்ளப் போகின்றீர்கள் என்று சொல்கின்றீர்கள். பல மரதன் ஓட்டங்களில் கலந்து கொண்டு வருகின்ற பொழுது ஒவ்வொரு மரதன் ஓட்டத்துக்குமான தகமை விடயங்கள் உங்களுக்கு தரப்படுகின்றதா? எப்படி இது கணிப்பிடப்படுகின்றது?
அதாவது உலகத்தில் உள்ள 6-7 மேஜர் மரதனிலே ஒரு டைமிங் இருக்குது. அப்படி முடிச்சா தான் உங்களை அதுக்குள்ள எடுப்பார்கள். அது உங்களுடைய ஏஜுக்கு ஒரு டைம் தருவார்கள். நீங்கள் இப்போ 40 வயது என்றால் 3 மணி நேரத்தால முடிக்கணும், அப்படி ஒரு டைம் ஒன்று இருக்குது. அதுக்கெல்லாம் எடுக்கலாம், இல்லாட்டிக்கு தர மாட்டார்கள்.
ம். ம்.
அப்படின்னா தான் நீங்கள் ஒன்லி அப்ளிகேஷன் ஃபீ மட்டும் எடுபடலாம். இப்போ இந்திரவழி 72 வயதில் நான் எனக்கு அந்த டைம் அதில் ஓடி முடிக்க மாட்டேன். அதுக்காக நான் சேரிட்டிக்காக தான் ஓடுவேன். சேரிட்டி என்றால் ஒரு சேரிட்டி கம்பெனி அமெரிக்காவில் உள்ளது. பொதுவாக அவர்கள் கேன்சர் அசோசியேஷன், பிளைண்ட் கிட்ஸ், கண் பார்வை உள்ளவர்கள், கண் பார்வை போனவர்கள், அப்படியானவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு குரூப்புகள் அமெரிக்காவில் இருக்கிறது. அவர்களுக்காக நான் வந்துள்ளேன். இங்கே இந்த முறை வந்தது ஒரு கேன்சர் அசோசியேஷனுக்காக வந்த நான் அவர்களுக்கு கொஞ்சம் காசு டொனேட் பண்ண வேண்டும். அப்போ ஒவ்வொரு மேஜர் மரதன் நான் என்ற காசை டொனேட் பண்ணித்தான் அதில் பங்கு பெறுகிறேன்.
விளையாட்டுத் துறையில் உள்ள ஆர்வத்தினாலும் தமிழன் என்ற ரீதியில் உலகளாவிய ரீதியில் சாதனை படைத்தவர்கள். அந்த சூழ்நிலையில் உங்களுடைய முதுமை வயதிலும் நீங்கள் ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்ற ஒரு விதத்தில் நீங்கள் அதை சிறப்பாக பயிற்சிகளோடு பல விளையாட்டுகளில் கலந்து கொள்ளுகின்றீர்கள். அதற்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இந்த இளையோர் இது போன்ற விளையாட்டுகளில் நீங்கள் கலந்து கொள்கின்ற விளையாட்டுகளில் போல் கலந்து கொள்வதற்கு எவ்வகையான ஆர்வத்துடன் அவர்கள் செயல்பட வேண்டும் என்பது.
அதாவது நான் எப்பொழுதும் சில இளையோர்களை மீட் பண்ணுறேன். நான் அவர்கள் கொஞ்சம் ஆர்வம் காட்டுகின்றார்கள். சில ஆட்கள் இளையோர்கள் ஹாஃப் மேரதன், அதாவது 20 கிலோமீட்டர் அப்படியும் ஓடுகிறார்கள். சில இளைய தமிழர்கள் ஃபுல் மரதனும் ஓடி இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் 28 30 வயது உள்ளவர்களெல்லாம் ஓடி இருக்கின்றார்கள். ஒரு 40 50 வயது பிறகு அதை நிப்பாட்டி விடுவார்கள். ஆனால் நான் அவர்களுக்குத்தான் நான் ஒரு அட்வைஸ் மாதிரி சொன்னார் என்றால், நீங்கள் வயது முக்கியம் இல்லை, வயது ஒரு நம்பர் தான். நீங்கள் ஓடிக்கொண்டு எப்பவும் இருக்கலாம். 80 வயதோ இல்லை 90 வயதிலையும் ஓடலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களை உடம்பை பாதுகாத்து சரியான சாப்பாட்டு நல்ல நித்திரை கொண்டு ஒரு டிசிப்ளினாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஓடலாம், நடக்கலாம். சோமனி நடந்தாலுமே காணுமே. அதாவது உங்கள் சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி நிறைய சாப்பிடுவதை நிப்பாட்டி போட்டு கேக், ஐஸ்கிரீம், சுகர் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைத்து உடம்பை பற்றி சிந்தித்தால் நீங்கள் உங்களை கணக்கா விஷயங்களை செய்து முடிக்கலாம்.
உண்மை உண்மை. இளம் விளையாட்டு வீரர்களும் உண்மையிலேயே சாதனைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் அந்த நாட்களில் வந்து வேலை பணிக்காக வந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன் நியூயார்க்கு, அப்படித்தானே?
அப்படித்தான்.
அப்படி நீங்கள் வந்திருந்த காலத்திலும் கூட பிறகு உங்களுடைய இந்த விளையாட்டு துறையின் சிந்தனை அல்லது நீங்கள் உங்களுடைய ஓய்வு நேரங்களில் விளையாட்டு துறையிலும் பங்கு பெற்றுக் கொண்டிருந்தீர்களா வேலையோடு சேர்ந்து?
அதாவது நான் இலங்கையில் விளையாட்டுத்துறையில் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை, எனக்கு அவ்வளவு திறமையும் இருக்கவில்லை. நான் பள்ளிக்கூடங்கள் படிக்கும் பொழுது அப்போ பெருசாக ஓடுவதில்லை. அமெரிக்காவுக்கு வந்த பிறகு எனது பிள்ளைகளை சொக்கர் ஃபீல்டு, சொக்கர் அதாவது ஃபுட்பாலோ கூட்டிக்கொண்டு போவேன். 5 வயது 6 வயதில் போனால் அவைகளுக்கு இருந்து நானும் ஒரு கோச் மாதிரி சாடியாக விளையாடத் தொடங்கினேன். சொக்கரும் விளையாடத் தொடங்கி பிறகு என் லோக்கல் கிளப்பில் சேர்ந்து சனி ஞாயிறுல எல்லாம் அதே மாதிரி சனிக்கிழமை ஒரு கிழமைக்கு 2-3 நேரம் கிளப்ல இருந்து விளையாடுவோம். அப்படியே 30 வருஷமாக விளையாடி விளையாடி ஆர்வமாக இருந்தது. அப்போ சொக்கர்லாம் எனக்கு முழு ஆர்வமும். இப்போ ஒரு 4 வருஷமாக, 4-6 வருஷமாக தான் இந்த ஓட்டத்தில் ஆர்வம் காட்டுகின்றேன்.
நல்லது நல்லது. இப்பொழுது இந்த பேர்லினில் கலந்து கொள்ளுகின்ற இந்த மரதன் ஓட்ட போட்டியில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற இன்பங்கள் என்ன?
42 கிலோமீட்டர் .2 கிலோமீட்டர் முடித்தவுடன் தார மெடல்லே எனக்கு அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கு. அதான் முடித்து விட்டேன். அதோட சனங்கள் ரெண்டு பக்கம் இருந்து உற்சாகப்படுத்துவார்கள். ஓடி 42 கிலோமீட்டர் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதுவும் ஒரு உற்சாகமாக உள்ளது. 42 கிலோமீட்டர் ரோட்டெல்லாம் மூடி க்ளோஸ் பண்ணி ரோட்டில் நீங்கள் மட்டும்தான் ஓடிக்கொண்டிருப்பீர்கள். நீங்களும் உங்கள் ஓடுற ஆட்களும் தான். உங்களுக்கு வாலண்டியர்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணுவார்கள். அப்போ ஒரு குட் ஃபீலிங். அந்த ஃபீலிங்கும் இடையே ரோட்டெல்லாம் பேண்ட் அடித்து கொண்டிருப்பார்கள், மியூசிக் அடித்து கொண்டிருப்பார்கள், டான்ஸ் ஆடிக்கொண்டிருப்பார்கள். ஜனங்கள் ரெண்டு பக்கம் இருந்து உற்சாகம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அது ஒரு த்ரில்லிங்காக இருக்கலாம். அதாவது அதை நான் நல்லா என்ஜாய் பண்ணுகின்றேன். அது மாதிரி இன்னும் வேறு நாடுகளுக்கும் அப்படி செய்ய எனக்கு ஆசை.
நல்லது. இப்ப பிரண்டன் பக்டோல ஆரம்பிக்கப்பட்டு மீண்டும் அதே இடத்துக்கு வந்து நிறைவாகின்றதா அல்லது வேறு இடத்தில் நிறைவாக போகின்றதா உங்களுக்கு தெரிந்தளவு?
இல்லை, அந்த பிரண்டன் கேட்டிலேயே தொடங்கி 42 கிலோமீட்டர் இந்த சிட்டிக்குள்ள தான் ஓடுவார்கள். அநேகமாக Berlin major city, major historical building எல்லாம் கவர் பண்ணி முழுதும் அதுக்காக ஓடி வந்து அந்த கேட்லேயே முடிப்பார்கள்.
நல்லது. இதில் சிறப்பாக நீங்கள் ஏதாவது கூற விரும்புகின்றீர்களா இன்றைய இந்த நேர்காணலில்?
எனக்கு 72 வயது. உடம்பை கவனிக்க வேண்டும், அது முக்கியமாக என்று நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். நாங்கள் பிறந்தது சாப்பிடுவதற்காக இல்லை, நாங்கள் சாப்பிடுவது உடம்பு உங்களுக்கு ஹெல்த்தியாக இருந்தால் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணலாம் சாப்பாடுலையும் பார்க்க. அதான் இந்த மெசேஜ். மற்ற வயது ஒரு நம்பர். நீங்கள் எப்பவும் நடக்கலாம், ஓடலாம், பைசிக்கிள் செய்யலாம், ஏதாவது ஒரு ஆக்டிவாக செய்யிருந்தால் உங்களுடைய கிராண்ட் கிட்ஸோட உங்களோட பிள்ளைகளோட உங்களோட குடும்பமும் ஒரு சந்தோஷமா இருக்க காரணங்கள் இருக்கின்றது.
நல்லது நல்லது. உண்மையிலேயே சிறப்பாக எங்களுடைய தாயகத்துக்கு ஒரு பெருமை. 72 வயசில் மரதன் ஓட்ட போட்டியில் சிறப்பாக ஓடி முடிக்க உங்களுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம் எஸ்டிஎஸ் தமிழ் ஊடாக. அது மட்டுமல்லாமலுக்கு நீங்கள் கூறியது போல விளையாட்டுத்துறைக்கும் சரி அல்லது படிப்புக்கும் சரி அல்லது எந்த துறைக்காக இருந்தாலும் வயது ஒரு நம்பர் அல்ல என்பதுதான் உண்மையான விடயம். அந்த வயதை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் இன்னும் முதுமை அடைந்தவராகவே நாங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த நிலையிலே ஐயா கூறியது போல நிச்சயமாகவே நீங்களும் அவர் கூறிய அறிவுரையை கேட்டு இளையோரும் இந்த உங்களுடைய உடல்நிலையை சரியாக வைத்துக் கொள்வதற்கும், இளையோராக இருக்கலாம் அல்லது முதியோராக இருக்கலாம், அதில் யாராக இருக்கலாம், உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் கவனமாக வைத்திருக்கின்ற பொழுதுதான் உங்களுக்கான மருத்துவத்துக்கு அதிகம் செல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வராது என்றதையும் கூறிக்கொண்டு, எந்த சந்தர்ப்பத்தை சான் சுந்தரம் அவர்களை தொடர்புபடுத்தி எங்களுக்கு இந்த தொடர்பை தந்த ஐயா மணியம் அவர்களுக்கும், கவிஞர் எழுத்தாளர் நாடு கடந்த தமிழ் ஈழ அரசின் ஜெர்மனிய செயல்பாட்டர் என்று இருக்கின்ற மணியம் ஐயாவுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் எங்களோடு இணைந்திருப்பதற்கு இணைந்து தன்னுடைய நிலைப்பாட்டை கூறுவதற்கு வந்த ஐயா சுந்தரம் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, இன்னும் 2 நாட்களில் இன்று வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற இந்த மரதனோட்டம் பேர்லின் நகரிலே பிரண்டன்பர்க் ஆரம்பித்து 42.2 கிலோமீட்டர்களை சுற்றி வருகின்ற இந்த மரதனோட்டத்தில் எங்களுடைய ஈழத்தமிழரும் கலந்து கொண்டு சிறப்பிப்பதையிட்டு நாங்களும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இது போன்று பேர்லின் அண்மையில் இருப்பவர்கள் அங்கு சென்று அவருக்கான உற்சாகத்தை கொடுக்க முடியும் என்றாலும் நீங்கள் கொடுப்பதற்கான களமாகவும் இதை அமைத்துக் கொண்டு, இது எங்களுடைய தமிழ் இனத்தின் வரலாறுகளை படைத்த ஒருவரான தான் சுந்தரம் அவர்களின் இந்த விளையாட்டுத் துறையானது இது போன்று பலர் எங்களுடைய ஆளுமைகளை நாங்கள் கொண்டு வருகின்ற ஆளுமைகளுக்கான ஒரு களமாக அமையும் என்பதை கூறிக்கொண்டு, சிறப்பாக ஐயா உங்களுடைய மரதன ஓட்டம் என்பது சிறப்பாக நீங்கள் ஓடி முடித்து அதில் இந்த முறையும் நீங்கள் வெற்றி பதக்கத்தை பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற இருக்கின்றோம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நல்ல உறவுகளை இதுவரை நீங்கள் பார்த்தது விளையாட்டுக்களை. விளையாட்டுக் களத்தில் சிறப்பாக இணைந்து கொண்டிருந்தவர் சுந்தர் அவர்கள் நியூயார்க்கிலிருந்து வந்திருக்கின்றார். பேர்லின் நகரிலே நடைப்பயணம் 42.2 கிலோமீட்டர்கள் நடைபெற இருக்கின்ற மருதன் ஓட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, சிறப்புகளுக்கும் அவருடைய தமிழ் பற்றுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த விளையாட்டுக் களத்தோடு இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து உரைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.